Hi friends, welcome to Nextday three sixty. நம்மளுடைய arripu video பார்த்துட்டு ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ என்ன அப்படின்னா, ப்ரோ நான் ஃபாரின்ல இருக்கேன் ப்ரோ, எனக்கு இந்த குப்பை மேனியெல்லாம் இங்கே கிடைக்காது. ஆனால் அரிப்புன்றது வந்து எனக்கு ஒரு தொடர்ந்த பிரச்சனையாக இருக்குது. ரெண்டு நாள் டேப்லெட் சாப்பிட்டேன்னா கண்ட்ரோல் ஆகுது, விட்டுட்டேன்னா மறுபடியும் எனக்கு arripu ஸ்டார்ட் ஆயிருக்கு, நான் என்ன பண்ணுறது? இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் கவலைப்படவே தேவையில்ல. உலகத்தில் நீங்கள் எங்கே இருந்தாலும் ஆன்லைனில் உங்களுக்கு எல்லாமே கிடைக்குது. குப்பை மேனி டைரெக்டாக கிடைக்கணும்னு அவசியம் இல்லை. குப்பை மேனி சோப்பு வந்து இருக்குது, சோப்பு அவைலபிள். நீங்கள் குளிக்கும்போது இந்த குப்பை மேனி சோப்பு வந்து யூஸ் பண்ணுங்க. அப்படி இல்லையா, குளிச்சு முடிச்சதுக்கப்புறம் தைலம் இருக்குது, வெப்பாலை தைலம், அரிப்புக்கு மிகச்சிறந்த சித்த மருத்துவ தைலம். இந்த வெப்பாலை தைலம் நீங்கள் தேய்ங்க. ப்ராடக்ட்ஸில் நான் ஆட் பண்ணுறேன், நீங்கள் ஆன்லைனில் பை பண்ணிக்கலாம், எங்கே இருந்தாலும் பை பண்ணிக்கலாம், எல்லா இடங்கள்லையும் கிடைக்கும். ஸோ இதுவும் பயன்படுத்தலாம். இன்னொன்று, இதெல்லாம் வெளிப்புறத்தில் பயன்படுத்துறது. உள்ளுக்குள்ளே சாப்பிட்றதுக்கு ரத்தத்தை சுத்தப்படுத்தணும், உங்கள் பாடி ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணணும். ஸோ அப்படி உணவுகள் எடுக்கலாம். ரத்தத்தை சுத்தம் பண்ணுறதுக்கு திரிபலா சூரணம் வந்து நீங்கள் எடுக்கலாம். கடுக்காய், தாண்டிக்காய், நெல்லிக்காய் இதனுடைய கலவை தான் இந்த திரிபலா சூரணம். ரத்தத்தை சுத்தப்படுத்துறதுல மிக முக்கிய பங்கு வகிக்குது. இதனாலையும் உங்களுக்கு arripu சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். சந்தனாதி சூரணம் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ இதுவும் இன்டேக்காக எடுக்கிறது தான். ரெண்டுமே வந்து ஏதாச்சும் ஒன்று ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு ஸ்பூன் எடுத்து நீங்கள் மோர்லையோ அல்லது வெந்நீர்லையோ கலந்து நீங்கள் சாப்பிட்லாம். ஸோ உங்கள் தோதை பொறுத்து arripu எப்பப்பெல்லாம் இருக்கோ அப்போ ஃபாலோ பண்ணுங்கள். இன்னொன்று பாடி ஹீட்டு. பாடி அளவுக்கு அதிகமாக ஹீட் இருந்துச்சுன்னா அது தோலில் தான் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரி காரணங்கள் இருக்குது அப்படின்றத பாருங்கள். இன்னொன்று வந்து உணவு ஒவ்வாமை. உங்கள் உடலுக்கு எந்த உணவு ஒத்துக்கறல அப்படின்றத நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். குறிப்பாக arripu இன்னைக்கு ரொம்ப இருக்குது அப்படின்னா, இன்னைக்கு காலையில், நேற்று, முந்தா நாள், அதுக்கு முத நாள் வந்து என்ன உணவு ஃபாலோ பண்ணீங்க, ஸோ அது சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் arripu வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா அந்த உணவு தான் பிரச்சனை. அது வந்து நான்வெஜ்ஜாக இருக்கலாம், இல்லை வெஜ்ஜாக இருக்கலாம். உங்களுக்கு எது ஒத்து வரல, உங்கள் உடம்புக்கு எது சேரல அப்படின்றத நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணா தான், அதை தவிர்த்தா தான் உங்களுடைய arripu வந்து கண்ட்ரோல் ஆகும். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.